காகித சக்தி செய்திகள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் ப. சவுந்தரராஜன்.
அதிமுக திருவள்ளூர் சட்டமன்ற தொகுதி சார்பில், தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் 77வது பிறந்தநாள் விழா மாபெரும் பொதுக்கூட்டம் பூண்டி மேற்கு ஒன்றியம் பட்டறைபெரும்புதூரில் நடைபெற்றது. அதிமுக திருவள்ளூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும், அதிமுக முன்னாள் அமைச்சருமான பி.வி. ரமணா அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில், அதிமுக கழக அமைப்பு செயலாளரும், முன்னாள் அமைச்சரும், அதிமுக கழக செய்தி தொடர்பாளருமான எஸ். கோகுல இந்திரா அவர்களும், அதிமுக தலைமை கழக பேச்சாளர் குன்றத்தூர் கோவிந்தராஜ் அவர்களும் பங்கேற்று சிறப்புரையாற்றினர். பூண்டி மேற்கு ஒன்றிய கழக செயலாளரும், ராமஞ்சேரி ஊராட்சி மன்றம் 2019-25ஆம் ஆண்டிற்கான தலைவருமான எஸ். மாதவன், திருவள்ளூர் நகர கழக செயலாளர் ஜி. கந்தசாமி, கடம்பத்தூர் ஒன்றிய கழக செயலாளரும், கடம்பத்தூர் ஒன்றிய குழு 2019-25ஆம் ஆண்டிற்கான துணைத் தலைவருமான சூரகாபுரம் கே. சுதாகர், திருவாலங்காடு ஒன்றிய கழக செயலாளர் என். சக்திவேல், பூண்டி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் பி.எம். பிரசாத் ஆகியோர் முன்னிலையில், பட்டறைபெரும்புதூர் ஊராட்சி மன்றம் 2019-25ஆம் ஆண்டிற்கான தலைவரான எம். மேனகா முத்து, பூண்டி ஒன்றிய கழக அவைத்தலைவர் இ. கந்தசாமி, பூண்டி ஒன்றிய குழு 2019-25ஆம் ஆண்டிற்கான தலைவரான பி. வெங்கட்ரமணா, முன்னாள் ஒன்றிய குழு பெருந்தலைவர் எம். அம்முமாதவன், ஒன்றிய கழக இணை செயலாளர் எம். சுலோச்சனா மோகன்ராஜ், ஒன்றிய கழக துணை செயலாளர்கள் விஜி, எம். சுஜாதாமணி, ஒன்றிய கழக பொருளாளர் ஜி. அம்புரோஸ், மாவட்ட பிரதிநிதிகள் பி. தசரதன், கே. எபினேசன், சி. சுப்புலட்சுமி சின்னதுரை, ஒன்றிய குழு முன்னாள் உறுப்பினர் எல். சுகுமார், கூட்டுறவு சங்க தலைவர் என். ராமச்சந்திரன், கிளை செயலாளர் M. Desan, M. Srinivasan, R. Krishnan, S. Arumugam, K. Srinivasan, P. Haridas, K. Ravi, M. Charles Johnson, K. Murali, K. Muthu ஆகியோர் வரவேற்புரை நிகழ்த்திய இக்கூட்டத்தில் பூண்டி ஒன்றியத்திற்குட்பட்ட மாவட்ட ஒன்றிய பொறுப்பாளர்கள் பலர் பங்கேற்றனர். மேலும் இக்கூட்டத்தில் மாவட்ட கழக துணை செயலாளரும், திருவள்ளூர் முன்னாள் நகரமன்ற தலைவருமான கமாண்டோ ஏ. பாஸ்கர், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு பொருளாளர் தர்மேஷ்குமார், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் பி.என். உதயகுமார், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் சரவண கஜேந்திரன், மாவட்ட பாசறை செயலாளர் நரேஷ்குமார், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் we. R. Ramkumar, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் சக்குபாய் தேவராஜ், போ. நடராஜன், கடம்பத்தூர் ஒன்றிய குழு ஒன்று துணைத் தலைவர் சுஜாதா சுதாகர், திருவாலங்காடு ஒன்றிய குழு முன்னாள் தலைவர் ஜீவா விஜயராகவன், பொதுக்குழு உறுப்பினர்கள் RDE Chandrasekhar, Padmavathi Chandrasekhar, மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் KVM Ezhilarasan, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளரும் கடம்பத்தூர் ஒன்றிய கழக அவைத்தலைவருமான சிட்டம் ஜே சீனிவாசன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் எஸ். ஞானகுமார் உள்ளிட்ட பலர் பங்கேற்ற இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கிளைக்கழக செயலாளரும் கூட்டுறவு முன்னாள் சங்க தலைவருமான எம். சத்தியமூர்த்தி அவர்கள் நன்றி கூறி நிகழ்த்தினார்.
டிபார்ட்மெண்ட் இருக்கும், எல்லாத்துக்கும் ஒரு ஹெச்ஓடி இருப்பாங்க, ஆர்த்தோ டாக்டர் இருப்பாங்க, நரம்பு டாக்டர் இருப்பாங்க, மூளை டாக்டர் இருப்பாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையை நம்முடைய திருவள்ளூர் மாவட்ட மக்களுக்கு உருவாக்கி கொடுத்தவர் புரட்சி தலைவி அம்மாவும் புரட்சி தமிழர் எடப்பாடியார். இப்படிப்பட்ட சூழ்நிலை ஒன்னே ஒண்ணு இந்த திமுக ஆட்சியில மு.க. ஸ்டாலின் சொல்ல முடியாது. வீரார் கோலம் மருந்து விலை குறைவா இருக்குன்னு ப்ரூவ் பண்ணிட்டா இந்த திட்டம் சரி என்று ஒப்புக்கொள்ள முடியும். ஏன்னா அப்படி கிடையாது. ஏன்னா இன்னைக்கு இந்த கூட்டுறவு சங்கங்கள் இந்த மருந்தை வந்து இப்ப மொத்த விற்பனையாளர் வந்து கொள்முதல் செய்து தான் கொடுக்குறான் அவனுக்கு. மத்திய அரசு என்ன பண்றான், தயாரிப்பாளர் நேரடியாக வாங்குறான். இன்னைக்கு ஹோல்சேல் ஸ்டோர்ஸ் மூலயமா கொள்முதல் செய்து அதை கொடுக்கிறது ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் செய்யற வேலை. இது அரசாங்கம் செய்யற வேலை கிடையாது. யாரை ஏமாற்றுகிறீர்கள்? இது முதல்வர் மருந்து பெரிய திட்டமா? நீங்க சிந்தித்து பார்க்க வேண்டியது ஒரே ஒரு உதாரணம். நேற்று ஆரம்பிச்ச திட்டம் உங்களுக்கு இவ்வளவு விளக்கமா சொல்லியிருக்கேன். இப்படி எல்லா திட்டங்களிலும் மக்களை இன்றைய ஆட்சியாளர்கள் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் நிதர்சனமான உண்மை. இவர்கள் கோடி கோடியாக கொள்ளையடித்துக் கொண்டு மக்களை இந்த ஆட்சியாளர்கள் ஏமாற்றுகிறார்கள். 500க்கும் மேற்பட்ட தேர்தல் வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றவில்லை, எல்லாம் போய். 90% வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டதாக சொல்கின்ற மு.க. ஸ்டாலின் ஏழை தாய்மார்களுக்கு 1000 ரூபாய் முதியோர் ஓய்வு தொகை 1500 ரூபாய் உயர்த்தப்படும் என்று சொன்னார். இதுவரை உயர்த்திருக்காங்களா? அந்த 1000 ரூபாய் ஒழுங்கா வர்றதில்லை. முதியோர் ஓய்வு தொகை 1000 1500 ரூபாய் உயர்த்தப்படும் என்று வாக்குறுதி சொன்ன மு.க. ஸ்டாலின், 2021 முதலமைச்சராக வந்த மு.க. ஸ்டாலின் இதுவரை யாருக்கும் உயர்த்தவே இல்லை. அந்த 1000 ரூபாய் கூட திருவள்ளூர் மாவட்டத்தில் அதிமுக ஆட்சியில 35,000 தாய்மார்களுக்கு, வயதானவர்களுக்கு, முதியவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. இன்றைக்கு 15,000 குறைக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் உண்மை. இப்படி எல்லா நிலையிலும் தோல்வி அடைந்த அரசாங்கம் மு.க. ஸ்டாலின் அரசாங்கம். இருக்கு. அந்த ரோடு ரெண்டு பக்கமும் ரோடை விரிவு பண்ணி ரெண்டு பக்கமும் பிளாட்ஃபார்ம் போட்டு, வாக்கிங் பிளாட்ஃபார்ம் போட்டு, சைடில் வந்து ரெயிலிங் எல்லாம் போட்டு புரட்சி தலைவர் அம்மா கொடுத்தாங்க 2012. இன்றைக்கு டிஸ்ட்ரிக்ட் தலைமை அந்த கோர்ட், இன்டகிரேட்டட் கோர்ட் காம்ப்ளெக்ஸ் என்று மிகப்பெரிய அந்த கோர்ட் காம்ப்ளெக்ஸை அம்மா அவர்கள் 2012 திறந்து வைத்தார்கள். இப்படி நிறைய அந்த கலெக்டரேட் காம்ப்ளெக்ஸ்ல நிறைய டிபார்ட்மெண்ட்டுகளுக்கு, துறைகளுக்கு புதிதாக அலுவலகங்களை அம்மா கொடுத்தார்கள். Manavala Nagar sub registrar office, Tiruvallur sub registrar office சொந்த கட்டிடம், எல்லா இடத்துலையும் சொந்த கட்டிடம், கமர்ஷியல் டாக்ஸ் ஆபீஸ் சொந்த கட்டிடம். தமிழ்நாடு.
மீண்டும் இந்த மண்ணுக்கு ஒரு தேர்தலை அவர் இல்லாமலே சந்தித்து முதலமைச்சராக இங்கே வந்து இறங்கியதில் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய பங்கு என்பது மிகுந்த ஒரு பெரிய பங்காற்றியவர். பல்வேறு அவமானங்கள், பல்வேறு போட்டி அரசியல், பல்வேறு எத்தனையோ இடர்பாடுகளை எல்லாம் தாண்டித்தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒரு எல்லைக்கும் ஒரு பதவிக்கும் முதலமைச்சர் என்ற அந்தஸ்திற்கும் வந்தார்கள் என்றால் சாதாரண விஷயம் இல்லை. புரட்சி தலைவர் மறைந்த பின்பு உட்கட்சிக்குள்ளேயே பல்வேறு பிரச்சனைகள் இருந்தது. அதையெல்லாம் தாங்கி மீறி 91ல அம்மா முதலமைச்சராக பதவியேற்ற அந்த காலகட்டம் என்பது உங்க பெண்கள் எல்லாத்துக்குமே தெரியும். நம்முடைய வாழ்க்கை எந்த நிலையில எந்த அந்தஸ்துல இருந்தாலும் நமக்கு என்று எத்தனையோ இடர்பாடுகள் இருக்கும், நமக்கு என்று எத்தனையோ தடைகள் இருக்கும், நமக்கு என்று எத்தனையோ போட்டிகள் இருக்கும். அதையெல்லாம் தாண்டித்தான் வாழ்ந்து காட்டி வருகின்றோம். அப்படி வாழ்ந்து காட்டிய தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். தன்னுடைய ஆட்சி காலத்தில் மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும், மருகி பிரச்சனை செய்து அந்த பொண்ணு வீட்டுல போய் தற்கொலை செய்யக்கூடிய அளவுல சூழ்நிலைகளை கொண்டு வந்ததுன்னா போதை. இன்னைக்கு பார்த்தேன், விருதுநகர் மாவட்டத்துல ஒரு தாய் தற்கொலை செய்ய போகுது. அந்த தற்கொலை ஏன்னா என் பிள்ளைய மானபங்கப்படுத்திட்டா இனிமே நான் உயிரோட இருந்து என்ன பிரயோஜனம்னு அந்த தாய் கத்துறான். அதே மாதிரியே இன்னொரு இடத்துல கட்டுன புருஷன் கேரளாவுக்கு வேலைக்கு போயிருக்கார். அந்த பொண்ணு
நிரந்தர பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், நாளைய முதலமைச்சர், இன்றைய எதிர்கட்சி தலைவர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவருடைய ஆணையினை ஏற்று இன்று திருவள்ளூர் மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய ஏற்பாட்டின் பேரில் சீரோடு சிறப்போடு எழுச்சியோடு மகிழ்ச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இதய தெய்வம் மக்களால் நான், மக்களுக்காகவே நான், உங்களால் நான், உங்களுக்காகவே நான் என்று முழங்கி பல்வேறு திட்டங்களை ஏழை எளிய மக்களுக்கு வாரி வழங்கிய வள்ளல் இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய நல்லாட்சியினை மீண்டும் தமிழகத்தில் நிறுவி வாக்குறுதியை நிறைவேற்றியவர் இதய அம்மாயா. அவருக்கு தான் இன்னைக்கு பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் GRS enterprises, Periyapalayam அருகே வடமதுரை, எர்ணாகுளம் மெயின் ரோடு. அனைத்து இசைகளும் கற்க சிறந்த இடம் வேப்பம்பட்டு AJ music academy, Apollo pharmacy மேல்தளத்தில்.